Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் கத்தாழை வச்சு ஒரு உரம், அதுவும் இலைகளுக்கு நம்ம ஸ்பெஷல் உரம் ரெடி பண்ண போகிறோம். ஸோ எப்போவுமே நான் சொல்லுவேன் இல்லையா, கத்தாழை வந்து மொட்டுக்கருகள், நுனிக்கருகள் அதுக்கெலாம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லி இப்போ அதுதான் பண்ண போகிறோம். ஸோ சைடில் உள்ள தோல் எடுத்துருங்க. அது மாதிரி அரை லிட்டர் தண்ணி தான் எடுக்கணும் ஒரு மடலுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அது ஒரு மடல். இதுக்கு வந்து அரை லிட்டர் தண்ணி. சைடில் உள்ள அந்த முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிடணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம அரை லிட்டர் தண்ணி ஊற்ற போகிறோம். அதில் அது ரொம்ப அதிகமாக தண்ணி கலந்தனா எஃபெக்டாக இருக்காது, அதனால் தண்ணி கலந்துடுறோம். தண்ணி கலந்துட்டு இதை நல்லா வடிகட்டணும். வடிகட்டிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரிட்ஜில் வந்து இந்த வடிகட்டின தண்ணியை பாட்டிலில் ஊற்றி வச்சுருங்க, நல்லா சில்லுன்னு இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் இந்த சில்லுன்னு இருக்கிற தண்ணியை எங்கெல்லாம் உங்களுக்கு மொட்டு கருகி இருக்கோ நுணு கருகி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். தொடர்ந்து ஒரு 3 நாள் நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரியும். இல்லை வேர் பகுதியில் ஊற்றி விடணும் அப்படின்னாலும் நீங்கள் ஊற்றி விடலாம். ஸோ எது ரெண்டுமே நீங்கள் பண்ணலாம். ரெண்டுமே 100% ஒர்க் அவுட் ஆகும், ரொம்ப நல்ல பலன் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா வரும். ஸோ லாஸ்ட் இயர் சம்மருக்கு நான் இதை தான் பண்ணேன். அப்போ வந்து MHC ப்ளஸ்ன்னு இருக்கு இல்லையா, இந்த உரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த உரம்லாம் எனக்கு கிடைக்கல. ஸோ லாஸ்ட் இயர் ஃபுல்லாக நான் அந்த கத்தாழையை வச்சு இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். செடி வந்து ரொம்ப வெயிலில் தாங்கி நல்லா வளர்ந்தது. அதனால தான் இந்த சம்மருக்கு நான் உங்களுக்கு இந்த உரம் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செடி நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. செடி இனிமே வந்து வெயில் அதிகமாக தான் வரும், வருமுன் காப்பதே நலம். அதனால் நீங்கள் மே மாதம் வெயிலில் இருந்து தப்பிக்கணும், அப்படி செடிகள்லாம் பிழைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரம் ஒரு முறை கண்டிப்பாக இதை கொடுக்கலாம். இல்லை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தொடர்ந்து 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் நீங்கள் கொடுங்க. இப்போ நீங்கள் வடிகட்டணும் இல்லையா, இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் ஊற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்ல பலன் தரும். இல்லை ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க நீங்கள் டைரெக்டாக அப்படியே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம், உடனே ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த வந்து மொட்டு இருக்குது. இந்த மாதிரி மொட்டுங்களுக்கு, இலைகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணுறோம். தளிரே வராமல் இருக்கும் இல்லையா செடி, அதுக்கு கூட நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ரொம்ப நல்லா தளிர் வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரூட்டிங் ஹார்மோன் கத்தாழை வந்து இப்போ இந்த செடி இருக்கு இல்லையா, இதுக்கு பாருங்க அழகாக தளிர் வந்திருக்கு. நான் வந்து ஏற்கனவே டிஏபிலாம் போட்டேன், தளிர் வரல அப்படின்னு சொல்லி காமிச்சேன். அதுக்கப்புறம் மீன் அமிலம் இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் நல்லா தளிர் வந்தது. ஸோ லாஸ்ட் இயர் வந்து இந்த கத்தாழை தான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி பண்ணி விடுவேன், நல்லா தளிர் வந்தது. ஸோ மீன் அமிலம் இந்த தடவை தான் நான் வாங்கினேன். நிறைய பேர் வெஜிடேரியன் அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கத்தாழையை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா எஃபெக்டாக இருக்கும். ஸோ இலைகளுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக தளிர்கள் எல்லாமே வரும்.
நுனி பகுதி இருக்கும் இல்லையா, அந்த நுனியிலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். மொட்டு வந்ததுன்னா அந்த மொட்டு வந்து கருகாது நமக்கு, அதனால் அதுவும் பண்ணுங்கள். நான் சொன்ன ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுங்கள், இன்னும் நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம ஈவினிங் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு அதை இலைகள் மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ எந்த செடி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த செடிக்கு இந்த அரை லிட்டர் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் நீங்கள் ஊற்றுங்க. தளிர் கண்டிப்பாக வரும். அதுவும் கருகாமல் நல்லா ஸ்ட்ராங்காக வரும் தளிர். வேர்களுக்கும் நீங்கள் ஊற்றி விடலாம். அதிகமாக உங்ககிட்ட கத்தாழை இருந்ததுன்னா ஊற்றி விடலாம். இல்லை என்கிட்ட கத்தாழையே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைன்னா MHC plus Pallavaram சந்தையில் விற்கிறாங்க, MHC ப்ளஸ்னு அனுஷிகா கார்டனில். ஸோ அது ரொம்ப நல்ல மருந்தாக இருக்குது. அது வேருக்கு ஊற்றி விட்டால் இங்கே பாருங்களேன், என்னோடய செடி காஷ்மீர் ரோஸ் தான், மொட்டுக்கருகள் இல்லாமல் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்களேன். ஸோ நிறைய மொட்டும் வச்சு பூத்துருக்கு. ஸோ இது எல்லா செடிகளுக்கும், ரோஸ் செடிங்க எல்லாத்துக்கும் நான் கொடுத்தேன். எல்லா செடியுமே நல்லா அந்த மொட்டுக்கருகள் இல்லாமல் நல்லா சூப்பராக பூத்துருக்கு. சம்மரில் வந்து ரோஜா செடிகள் வந்து காப்பாற்றுறது கொஞ்சம் சவாலான விஷயம். ஸோ கரெக்டான உரம் கொடுத்தா மட்டும்தான் செடி வந்து நல்லா பூக்கள் பூக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துல வந்து நுனிக்கருகள் எல்லாமே வரும், செடி வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வெத்தலை கொடி இருந்தால் கூட வெத்தலை கொடிக்கு கூட நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணலாம். கண்டிப்பாக எல்லா செடியுமே ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரோஜா பூந்தோட்டம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.